தேர்தல் களம் தமிழ்நாட்டு அரசியலுக்கே மிகவும் முக்கியமான தேர்தல் களமா இருக்கும். ஏன் அப்படின்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அது யார் தலைமை அப்படிங்கிறத ஒரு முடிவுக்கு வந்துடும். அது இப்ப எடப்பாடி அவர்கள் தலைமையில் இருக்கிறதுனால அவர் வெற்றி பெற்றால் தான் அடுத்த தலைமைக்கு போகும். ஏன்னா இப்பவே போர்க்கொடி தூக்குறாங்க, அந்த கட்சிக்கு ஒரு சவாலான விஷயமா இருக்கும். பிஜேபி வந்து கூட்டணி ஆட்சி அமைச்சிருக்கு. அது 2024 பார்லிமெண்ட் தேர்தலில் ரெண்டாவது இடம் 12 தொகுதியில வந்ததுனால பிஜேபி மேல ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதே நேரம் Vijay அவர்கள் அரசியலுக்கு வந்ததற்கனால Vijay அவருடைய அரசியல் எப்படி இருக்கும், அவர் எப்படி வின் பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு சவால் இருக்கு. அதே நேரம் Vijay வந்ததுனால சீமான் அவருடைய அரசியல் கொஞ்சம் செல்வாக்கு குறையும், வாக்கு வங்கி குறையும் அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்கு. அதே நேரம் திமுக கூட்டணி சிதையாம வலுவா இருக்கு. இந்த நிலைமையில திமுகவை எதிர்த்து போட்டிட்டு எப்படி ஆட்சியை பறிக்க போகுது மற்ற கட்சிகள் அப்படிங்கிறத ஒரு பெரிய எதிர்பார்ப்புல இப்ப இருக்குது. யாரு வெற்றி பெற போறா அப்படிங்கிறது. இப்ப என்ன அப்படின்னா, அப்படி திமுகவை வலுவா இருக்கிற கூட்டணியிலிருந்து மற்ற கட்சிகள் ஜெயிக்கணும்னா எதிர்கட்சிகள் வலுவான கூட்டணியா தான் அமைச்சா தான் அது ஜெயிக்க முடியும். பொதுவாகவே சைக்காலஜிக்கலாவே தமிழ்நாடு வாக்காளர்கள் தேசிய கட்சியோட கூட்டணி வச்சிருக்கிற கட்சி வலுவான கூட்டணிங்கிற ஒரு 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 மன இது உருவாகும், ஒரு மனத்திடம் இருக்கு, ஒரு மனநிலை இருக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல. இப்ப காங்கிரஸோட திமுக இருக்குன்னா அது இயற்கையாவே அது ஒரு நல்ல வலுவான கூட்டணி மாதிரி ஒரு விஷயத்த மக்கள்கிட்ட உருவாக்குது. இப்ப காங்கிரஸுக்கு மாற்று மத்திய தேசிய கட்சின்னு பார்த்தா பிஜேபி. அப்ப பிஜேபி வந்து ஏதாவது ஒரு பெரிய தமிழ் கட்சி கூட, தமிழ்நாட்டு கட்சியோட மாநில கட்சியோட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல அப்பதான் மக்கள் மத்தியிலையும் அது இது வலுவான ஒரு கூட்டணிங்கிற ஒரு மனநிலை உருவாகி இதை காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கு. அரசியல் வரலாறு, தேர்தல் வரலாறு பார்த்தா தெரியும். அப்படிங்கிற பட்சத்துல திமுகவை தோற்கடிக்க ஒரு ஒரு மாற்று இருக்கு, ஒரு வலுவான மாற்று இருக்கு. எந்த கூட்டணி அமைஞ்சா திமுகவை தோற்கடிக்கலாம் அப்படின்னா, இதுல நான் வெளிப்படையா சொல்றதுல இதுல என்ன இருக்கு, Vijay அவர்கள் வந்து மினிமம் ஒரு 15% 16% வாக்கு கண்டிப்பா அவருக்கு விழுகும். ரசிகர்கள் ஒரு பக்கம், ரசிகருடைய குடும்பத்தினர், பொதுவான வாக்குகள், மாற்று அரசியலை தேடக்கூடிய வாக்குகள்னு சொல்லி 16% வாக்குகள் Vijay க்கு கண்டிப்பா இருக்கு, அதுல மாற்று கருத்தே இல்லை. அப்ப 16% இருக்கும்போது Vijay யோட 16%க்கு அதிமுகவில் இருக்கிற வாக்கு இப்போதைக்கு என்ன 21% காட்டுறாங்க. அதுல 2% 3% தேமுதிக வாக்கு இருக்கு 2024 எம்பி தேர்தலில் வாங்கினது. அந்த 2-3% கழிச்சிங்கன்னா அதிமுக வாக்கு சதவீதம் 18% தான் இப்ப இருக்குது. Vijay கிட்ட கண்டிப்பா 16%, Vijay யோட வாக்கு வங்கிக்கும் அதிமுக வாக்கு வங்கி 2% தான் வித்தியாசம். இதுதான் உண்மை அது. அப்படிங்கிற பட்சத்துல இப்போ திமுகவுக்கு மாற்றா வலுவான கூட்டணி அமைக்கலாம்னா ஒண்ணு Vijay அவர்கள் கூட அமைக்கணும், இல்ல அதிமுக கூட அமைக்கணும். சரி, அதிமுக கூட அமைச்சா எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லுவாரு. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர்னா அவரை ஆதரிக்க மக்கள் தயாரா இல்லை, அந்த கட்சியும் பிளவு விட்டு கிடக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு மாற்று அரசியலான வாக்கு வாங்கணும், ஒரு புது ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கணும். அப்போ ஒரு வலுவான திமுகவை ஜெயிக்கிற அளவுக்கு ஒரு வலுவான ஒரு கேண்டிடேட் முதலமைச்சர் வேட்பாளர் வேணும் அப்படின்னா Vijay அவர்கள் தான் நம்பர் 1 சாய்ஸ். அப்ப திமுகவை தோக்கடிக்க ஒரு கூட்டணி அமையணும். எப்படின்னா Vijay, பிஜேபி, TTV Dhinakaran, பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த கூட்டணி ஒண்ணு அமைச்சா, இப்போ ஒரு கூட்டணி இருக்குல்ல, 2024 சட்டமன்ற தேர்தல் பாராளுமன்ற தேர்தலில் போட்டிட்டு இருந்துச்சுல பிஜேபி கூட்டணி, அப்படியே Vijay சேர்த்துக்கணும். Vijay சேர்த்துக்கிட்டு இந்த கூட்டணி, ஏன்னா அவர் கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டாரு. அண்ணாமலை அவர்களும் TTV dhinakaran போன்றவர்களும் Anbumani ramadass போன கூட்டணி ஆட்சியை நோக்கி போறோம்ன்றாரு. அப்ப இவங்களுடைய வேவ் லென்த் செட் ஆகுது. திமுகவை வீழ்த்தியே ஆகணும் அப்படின்னா வேற வழி இல்லை. இதை ஈகோலாம் பார்க்காம, ஏன்னா Vijay உம் வந்து பெரிய நடிகரா இருந்து வர்றவர் தான், அவரையும் லேசா நினைக்க கூடாது. பெரிய ரசிகர் பட்டாருக்கு 15, 16% வாக்கு அவர்கிட்ட இருக்கு கன்ஃபார்மா. அப்படிங்கிற பட்சத்துல அண்ணாமலை, திரு TTV dhinakaran, Anbumani ramadass எல்லாரும் ஒன்னா பேசி Vijay அவர்களை முன்னிறுத்தி, ஏன்னா Vijay ஒன்றும் பெரிய, அவரும் தமிழர் தான், தமிழ் நடிகர், தமிழ் மண்ணை சேர்ந்தவர், அதுல ஒன்றும் அவர் நெகட்டிவான ஆளும் கிடையாது. இதுல ஈகோலாம் பார்க்கறதுக்கு ஒண்ணும் இல்லை, அவர் வாக்கு வங்கியில நிரூபிக்கல அப்படிலாம் சொல்லக்கூடாது. விஜயகாந்தை விட இவர் வாக்கு வங்கி அதிகமா இப்ப நிரூபிப்பாரு. அதனால எதுவுமே யோசிக்காம திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா ஒரு வழி இருக்கு. Vijay அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக்கி அண்ணாமலை அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்கலாம், Anbumani ramadass துணை முதலமைச்சர் ஆக்கலாம், டிடிவி இருக்காரு, இவங்களை யாரு வேணாலும் பேசி என்ன வேணாலும் ஆக்கிக்கலாம். Vijay அவர்களை முதலமைச்சர் அறிவிச்சு Vijay, பிஜேபி, டிடிவி, பாட்டாளி மக்கள் கட்சி, அப்போ இப்ப இருக்கிற கூட்டணி Jhon pandian இருக்காரு அவரு, அதே பிஜேபி கூட்டணி இருக்கிற பாரிவேந்தர் ஐயா, சண்முக ஐயா, இவங்க எல்லாரும் சேர்ந்து தேர்தலை சந்திச்சா திமுகவை தோக்கடிக்கலாம். மிகப்பெரிய நல்ல வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போ Vijay சொன்ன அந்த ஆட்சியில் இதுல ஒரு ஒற்றுமை என்னன்னா ஆட்சியில பங்கு அப்படிங்கிற Vijay சொன்ன அந்த விஷயமும், அண்ணாமலை, TTV dhinakaran, அன்புமணி போன்றவர்கள் சொல்லுகிற அந்த ஆட்சியில பங்கு அப்படி விஷயம் ஒன்னா வருகிற பட்சத்துல, அப்ப ஆட்சியில பங்குன்னு பேசுறோம், ஆளுங்கட்சியை தோக்கடிச்சாத்தானே ஆட்சியில பங்கு வர முடியும். அப்ப கட்சியை வீழ்த்திற்கான திட்டமும் இருக்கணும். அப்படிங்கிற பட்சத்துல பிஜேபி அரசாங்கம் மேலிடத்துல உள்ள தலைவர்களும் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் பெரிய மனதா கொஞ்சம் பெரிய மனசு வச்சு இதுல ஒண்ணும் தப்பு இல்லை. Vijay அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளர், இங்க இவங்க யார் வேணாலும் துணை அண்ணாமலை கூட துணை முதலமைச்சராக இருக்கலாம், Anbumani ramadass டிடிவி அவர்களுக்கு முக்கியமான அமைச்சர் பதவிகளை அவங்களுக்கு இணை முதலமைச்சர் ஏதோ ஒண்ணு அங்க கொடுக்கலாம், கௌரவ பதவி மாதிரி கொடுத்துடலாம். இப்படி கொடுத்து தேர்தலை போட்டிட்டா திமுக தோத்துரும்.
திமுகவை தோக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வலிமை இருக்குது. அதை Vijay அவர்களும் ஒத்துக்கணும். Vijay அவர்கள் அவர் சொல்லிட்டார், அவர் எந்த கட்சியா இருந்தாலும் என்னை ஏத்துக்கிட்டு வந்தா நான் வந்து கூட்டணிக்கு தயார் அப்படி. அவர் முதலமைச்சர் வேட்பாளர், அவ்வளவுதான், அதை வெளிப்படையா சொல்லிட்டார். அப்படிங்கிற பட்சத்துல ஒரு மாற்று அரசியல Anbumani ramadass பேசுறார், Annamamalai மாற்று அரசியல பேசுறார், TTV dhinakaran மாற்று அரசியல பேசுறார், Vijay உம் மாற்று அரசியல பேசுறார். இவருடைய பேசக்கூடிய அரசியலும் அதே மாதிரி அந்த கூட்டாட்சி தத்துவங்கிறதும் கூட்டாட்சி முறைங்கிறதும் எல்லாமே ஒத்து வருது. அதே நேரம் தமிழ்நாடு முழுக்க பரவலான வாக்கு வங்கிகள் வந்துருது, ஒரு சமத்துவ கூட்டணி ஆயிடுது. எந்த சாதி சமயத்தையும் தாண்டி சமத்துவ கூட்டணி ஆயிடுது. Vijay இருக்காருன்னா தமிழ்நாடு முழுக்க வாக்கு வங்கி இருக்குது, பிஜேபிக்கு தமிழ்நாடு முழுக்க வாக்கு வங்கி இருக்கிறது. வடக்கு மண்டலத்துல அன்புமணி ராம பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்கு வங்கி இருக்கிறது. தெற்கு பகுதியில தென் தமிழகத்துல டிடிவி தினகரனுக்கு வாக்கு வங்கி இருக்குது. அப்போ பரவலா தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த வாக்கு வங்கியோட Vijay, பிஜேபி, டிடிவி, Anbumani ramadass இந்த கூட்டணி இறங்குச்சுன்னா, அதே நேரம் தேவேந்திர குல வேளாளுடைய வாக்கு வச்சிருக்க Jhon pandian அவரும் உள்ள இருக்கிறாரு பிஜேபி கூட்டணி, இது சேர்ந்தா வந்துருவார். இப்ப இவங்கெல்லாம் நிக்கிற பட்சத்துல கண்டிப்பா மிகப்பெரிய வெற்றி பெற முடியும். அதை அந்த அரசியல் தலைவர்கள், கைதேர்ந்தவர்கள், டிடிவி, Anbumani ramadass, Annamamalai போன்றெல்லாம் நல்ல அரசியல் பல்சு தெரிஞ்சவங்க. Vijay அவருடைய அந்த அரசியல் நடவடிக்கை ரொம்ப நல்லா இருக்கு, அரசியல் பல்சு தெரிஞ்சு அதை நேக்கா கொண்டு போறாரு. இளைஞர்கள் எல்லாம் ஒரு சூப்பரான ஒரு கூட்டணியா இருக்கும். Vijay, Annamamalai, அன்புமணி, டிடிவி ஒரு ரொம்ப பழைய கஞ்சி அந்த மாதிரி இல்லாம ஃப்ரெஷ்ஷான ஒரு அரசியலா இருக்கும். இதை ரொம்ப கவனத்தில் எடுத்து அந்த தலைவர்கள் திமுக இருந்து ஆட்சியை பறிக்கணும். அவர் சொல்றாருல, திமுக வீழ்த்தாம நான் செருப்பு போட மாட்டேன்னு சொல்லியிருக்காரு Annamamalai. அவர் நினைச்சா இது சாத்தியப்படும். Vijay அவர்களை கூட்டி வந்து அவரே முதலமைச்சர் வேட்பாளரை அறிவிச்சு ஆயிட்டு போறாரு முதலமைச்சர். எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் ஆக்குறதுக்கு Vijay ஆக்கிடலாமே. ஏன்னா இவர் ஏடிஎம்கே மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டுலாம் இருக்குது. ஏற்கனவே சிஎம் இருந்து என்ன பண்ணார் எடப்பாடி பழனிசாமி? எதுக்கு அதிமுக உள்ள சேர்த்துட்டு அழுவணும்? Vijay வந்துட்டு போட்டுமே, சிஎம் இருக்கட்டுமே, இப்ப என்ன இருக்கு? கூட்டாட்சி தானே, நல்லா செயல்பட்டா ஆதரிக்க போறாங்க 5 வருஷம். நல்லா செயல்படலன்னா அந்த கூட்டாட்சி தத்துவத்துல என்ன ஏதுன்னு பேசி அடுத்த கட்ட நடவடிக்கை வரப்போகுது. ஸோ இப்படிப்பட்ட மிகப்பெரிய நல்ல வாய்ப்பு இருக்குது. அதை Annamamalai அவர்கள் அதை முன்னெடுத்தார்னா கண்டிப்பா நடக்கும். அதே மாதிரி மாற்று அரசியலை பேசக்கூடிய Vijay அவர்களும் இந்த கூட்டணிக்கு பேசினா நல்லா இருக்கும். கொஞ்சம் பேசி இதை சரி பண்ணலாம். ஏன்னா திமுகவுடைய எதிர்ப்புல இந்த 4 பேரும் உறுதியா இருக்காங்க. நிறைய விஷயம் ஒத்து போகுது இவங்ககிட்ட, நிறைய விஷயங்கள் ஒத்து போகுது. இந்த Vijay வந்த அரசியல் கடந்த நாட்களையும் சரி, இந்த போராட்டம் மாணவி அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி போராட்டத்தில் Vijay ஒரு விஷயம் பண்ணாரு, அவங்க கட்சிக்காரங்க போராடினாங்க, துண்டு சீட்டு கொடுத்து அதுக்கு கைது பண்ணும்போது கூட பெரிய பரபரப்பாச்சு. அதே நேரம் Annamamalai அவர் வந்து அந்த விஷயத்தை வரவேற்றார், Vijay யை வாழ்த்தினார். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நாகரிகமான அரசியல் இருக்கு. மாற்று அரசியலை நோக்கி இளைஞர்கள் கூட்டணி மாதிரி இந்த கூட்டணி வந்துச்சுன்னா கண்டிப்பா திமுக வீழ்த்தப்படும். அந்த ஒரு ஃப்ரெஷ்ஷான ஆட்சி 2025 மலரும். இதை இவர்கள் உணர்ந்தாங்கன்னா நல்லா இருக்கும். GK Vasan sir ஐயா மறந்துட்டேன், தமிழ் மாநில காங்கிரஸ் அதுவும் இருக்குது. பயங்கரமான கூட்டணி ஆயிரும், எல்லாருக்கும் நல்ல அதிகாரம் வந்துடும், எல்லாரும் அமைச்சரா இருக்கலாம், எல்லாரும் சேர்ந்து ஆட்சி செய்யற மாதிரி இருக்கும். ஸோ தமிழ்நாட்டுக்கு ஒரு தலைவர்களா ஒன்றிணைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை மிஸ் பண்ணாம இதை முன்னெடுக்க வேண்டிய பொறுப்பு Annamamalai அவர்களுக்கு இருக்குது. ஸோ 2025 இந்த கூட்டணி அமைந்தால் திமுகவை தோற்கடித்துட்டு ஆட்சி மாற்றம் வர வாய்ப்பு இருக்கிறது. நிறைய அரசியல் வீடியோ போட்டிருக்கேன். அரசியல் வீடியோ போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் படித்த படிப்பு அந்த அரசியல் சம்பந்தமாக படித்ததுனால நிறைய பேர் அதை தொடர்ந்து போடுங்க, நீங்கள் பேசுறது கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிற விஷயம்லாம் கரெக்டாக இருக்குன்னு நிறைய பேர் வற்புறுத்துறாங்க. நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாரும், வியூவர்ஸ் எல்லாரும். ஸோ அவங்களுக்காகவே சரி போடுவோம். சரி, இது என்ன நமக்கு படிச்சிருக்கோம், அரசியலோட அந்த விஷயங்கள் தெரியுது, நம்ம யாரையும் குறையெல்லாம் சொல்லலை, உண்மையைத்தான் சொல்கிறோம். அதனால தான் தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் தகவலோட சந்திப்போம். நன்றி.